2024 மக்களவை தேர்தல் வந்து நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில் தேர்தல் தேதி எப்போ அறிவிப்பாங்க அப்படின்றது தான் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய பெரும் எதிர்பார்ப்பாக இருந்துட்டு வந்த சூழ்நிலையில் மார்ச் 13ஆம் தேதி அப்படின்னு ஒரு ஃபேக் நியூஸ் வந்துட்டு பெரிய அளவில் பரவிட்டு வந்தது. அந்த வகையில் தான் இந்தியன் எலெக்ஷன் கமிஷன் என்ன சொன்னாங்கன்னா, இந்த நியூஸ்லாம் யாரும் நம்பாதீங்க, மார்ச் 13 அந்த 15 அந்த டைம்குள்ளே நாங்கள் கண்டிப்பாக சொல்லிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி இருக்கும்போது இந்த 2 நாட்களுக்கு முன்பு தலைமை தேர்தல் அதிகாரியான அருண் கோயல் அவர்கள் வந்து தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா செஞ்சிருக்கிறாரு. இவரோட பதவி முடியிறது வந்து 2027 தான் முடிய போகுது. ஆனால் ஏன் 2024 இவரோட பதவியை ராஜினாமா செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே ஏதோ ஒரு நடக்குது, பின்னணியில் யார் இருக்காங்க அப்படின்னு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இன்னைக்கு இந்தியா முழுக்க எழுப்பப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்தால் இந்தியாவில் தேர்தல் எப்போ தான் நடக்கும்? ஒருவேளை இந்த ஏப்ரல் மே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தேர்தல் வந்து தள்ளி போகிறதுக்கான ஏதாவது வாய்ப்பு இருக்குமா அப்படின்ற பல கேள்விகள் வந்து இன்னைக்கு இந்தியா முழுக்க வைக்கப்படுது. ஏன் தேர்தல் அதிகாரி வந்துட்டு ராஜினாமா செய்கிறாரு? ராஜினாமா கடிதத்தை தேர்தல் அதிகாரி போயிட்டு வைக்கும்போது 2 மணி நேரத்தில் அந்த கடிதத்துக்கு ஒப்புதல் கொடுக்கிறாரு குடியரசுத் தலைவர். இதுக்கு பின்னாடி என்ன நடக்குது? ஆளும் பாஜகவா அப்படின்னு இங்கே பல பேரும் குற்றம் சாட்டுறாங்க. குறிப்பாக வந்துட்டு காங்கிரஸ் வந்துட்டு அடித்து சொல்கிறாங்க, பாஜக தான் இதுக்கு முழு முதல் காரணமாக இருக்கணும். ஏன்னா 2027 அவரோட பதவிக்காலம் முடியுது, ஏன் 2024 அவர் பதவியை ராஜினாமா பண்ணணும்? இதுக்கான பின்னாடி செய்யக்கூடிய வேலைகள் என்ன? இதுக்கு முன்பாக பாஜக வந்து இந்த இவிஎம் மிஷினை தன் கையில் கொண்டு வந்தாங்க, இதனால தான் அவங்க 2 முறை வந்துட்டு தன் கையில் இந்தியாவை வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு தொடர்ந்து காங்கிரஸ் குற்றம் சாட்டினாங்க. சில இடங்களில் வந்து இந்த இவிஎம் மிஷின்லாம் கைப்பற்றினது நம்ம பார்த்தோம். அந்த வகையில் இப்போ வந்து தேர்தல் ஆணையத்தை வந்து பாஜக கையில் வச்சிருக்கா. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் பார்க்கும்போது பாஜக கீழே தான் அனைத்து அதிகாரங்களும், இங்கே வந்துட்டு அதிகாரிகள் இல்லை, அரசியல்வாதிகளால் தான் அதிகாரிகள் வந்து இயக்கப்படுகிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வி இந்தியா முழுக்க இன்னைக்கு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்போதான்ப்பா நாடாளுமன்ற தேர்தல் வந்து வரும், எப்போ தான் அறிவிப்பீங்க அப்படின்னு பார்த்தா அது இன்னும் யாருக்கும் தெரியல. ஆனால் வரும். அப்படி வரும்போது நம்ம ஃபைஜன் பாலிடிக்ஸ் நம்ம சேனலில் வந்துட்டு தேர்தல் நேரம் எப்பொழுது, தேர்தல் எந்தெந்த தேதிகளில் நடைபெறும் அப்படின்றத நாங்கள் சொல்கிறோம். ஸோ மறக்காமல் ஃபைஜன் பாலிடிக்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு அரசியல் சார்ந்த செய்திகளோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது நான் உங்கள் சதீஷ் வீராசாமி. நன்றி.